ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். அதாவது முதல்ல பார்த்தாலேயானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு மட்டுமே 100% சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே. அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, அது மிகைப்படுத்தப்படும், அதிகமாக நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். அதனால்தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குருவை பற்றி சொல்லுமேயானால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9, 12 ரெண்டு ராசிகளையும் குருவினுடைய வீடாக சொல்கிறோம். தனுசு 9ஆம் வீடு அப்படின்றது பாக்கியம், தந்தை, இதை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பண வரவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதை தவிர வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டில் உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அந்நிய செலாவணி, முதலீடுகள், அதை தவிர உங்களுடைய சுகமான தூக்கங்கள். 12ஆம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த மீன ராசியில் அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது. அதனால் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு 12ஆம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம், உங்களுடைய அயனஸ்தானம், சுப செலவுகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பற்றி பார்த்தோம்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவிற்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படின்னு 3 இடத்துல உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது 10ஆம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர 7ஆம் இடத்துல குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலோ அதை 7ஆம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து 9ஆம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு 9ஆம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு 11ஆம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் 11ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரே ஆனால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அதை தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு 4வது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு 4, 5 அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா 18/11/2025 அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி 4, அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துலேருந்து, அதாவது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட 17/3/2026 அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கப்புறம் வந்து ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 8/10/2025 18/11/2025 வரலும் அதிசாரமாறார். 18/11 பார்த்தேலையானால் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு 21/12/2025க்கு போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் 2, புனர்பூசம் 1 இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா 17/3/2026. இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்துலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலேயானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார், தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த குருவிற்கு உண்டான மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய UTR number share பண்ணுங்க. உங்களுடைய PDF போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன். சரியா? இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே குரு. உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல வர்றார். இதற்கு மேலே என்ன வேணும்? அதாவது 1 5 9ன்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் 1ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலும், 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், 9ஆம் அதிபதி 1ஆம் இடத்திலும் மாறி உட்கார்ந்திருந்தால் கூட மிகப்பெரிய யோகத்தை செய்வார். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஏழரை சனி 12ஆம் இடத்துல இருந்தது, வேலை போயிருக்கும், அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், செலவுகள் தேவையில்லாமல் இருந்திருக்கும், திடீர் திடீர்னு பண பிரச்சனைகள் வந்திருக்கும், மேலதிகாரிகளோட தகராறு இருந்திருக்கும், எது எடுத்தாலும் புதிய தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் லாஸ் இருந்திருக்கும், இருக்கும் இடத்த விட்டு ஓட வேண்டியதாக இருந்திருக்கும், வெளிநாடு வெளியூர் தப்பி செல்ல வேண்டியதாக இருந்திருக்கும். எல்லா விதமான பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே தொழிலில் ஏற்பட்டிருக்கும், வேலையில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் வந்து சேரும். 5ஆம் இடத்துல வந்து குரு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். என்ன சார் இது, 5ஆம் இடத்துல வந்தாலும் அவர் அதிசார வக்கரகதியில் இருக்கார் சார், அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னாலும் குருவை பொறுத்தவரையிலும் சுபத்துவம் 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 மிகப்பெரிய வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. அவர் வந்தாருன்னா அவர் குருவின் பார்வையின் மூலமாக குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவார். அதனால் குருவின் பார்வை ஒன்றே போரும் எல்லா விதமான தோஷங்களையும் கஷ்டங்களையும் அகற்றக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இது 5ஆம் இடத்துல போய் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் 8/10/2025 அதிசாரத்தில் 17/11/2025 வரலும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம், தீர்க்கமான சிந்தனை. இவ்வளோ நாளாக முடிவெடுக்க முடியாமல் திணறன்னு இருப்பீங்க, இப்போ தீர்க்கமான சிந்தனை இருக்கும், குழந்தை பிராப்தி இருக்கும். ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தில் போய் 5ஆம் இடத்துல போய் உட்கார்றார். அதுக்கு மேலே ஒன்றும் தேவையே இல்லை. கண்டிப்பாக புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 9, 11 உங்களுடைய ராசியும் பார்க்குறார். அதனால் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றமான காலம். நீங்கள் நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக பண வரவு, பணம் சப்போர்ட்டு, அதை தவிர ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா 21/12/2025 பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு திருப்பியும் வக்கரகதியே 4ஆம் இடத்துல வர்றார். குரு பகவான் 4ஆம் இடத்துல வரும்போது தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். அதுவும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி உண்டு. அது தவிர புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு டிராவல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் நல்ல உறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 17/11 அப்போது சனி வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் வியாபாரத்தையும் தந்தையினுடைய வழியாக வரக்கூடிய இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 8ஆம் இடத்தையே குரு பார்க்கறதுனால போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, சடன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சுப செலவுகள் வரும். நல்லபடியாக சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி வக்கரமும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றமும் மாறுதல்களும் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஒருவேளை சரியில்லை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிந்தவாடி அகரம், அதாவது காஞ்சிபுரம் அதிலிருந்து உங்களுக்கு அரக்கோணம் போகிற வழியில் பார்த்தோம்னா கோவிந்தவாடி அப்படின்னு அகரம் கோவிந்தவாடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு மஞ்ச வஸ்திரம் கொடுத்துட்டு வாங்கோ. அதை தவிர ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கதலி பழம், அதாவது மஞ்சள் கலர் கதலி பழம் வாங்கிட்டு போங்க, வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. அதை தவிர எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொண்டு போய் தானம் கொடுங்க. நெய் ஒரு அரை பாட்டில் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும்.